வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் இன்று ஆத்தூர், ஒட்டன்சத்திரம் மற்றும் பழனி சட்டமன்ற தொகுதிகளில் முழங்குகிறார் எடப்பாடியார் அவர்கள். தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என்று வாழ்ந்த மரியாதைக்குரிய தேவர் திருமகனார் அவருடைய பெயரில் மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்கும். நம் பாரத தேசத்தின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது மரியாதைக்குரிய தேவர் திருமகனார் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ரூபாய் முன்னூற்றம்பது கோடியில் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடன் கூடிய என்பதை எடுத்து கூறி மக்களை சந்தித்து வருகிறார் எடப்பாடியார் என்று கூறி உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.